சான்றோர்கள் அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இப்போது செங்கோடனின் குழந்தைகளுக்கு விளையாட்டு இடமே செவ்வாழை இருந்த இடம்தான். மலரிடம் மங்கையருக்கும் தேனிடம் வண்டுகளுக்கும் ஏற்படும் பிரேமை போல அந்த குழந்தைகளுக்கு செவ்வாழையிடம் பாசம் ஏற்பட்டு விட்டது. இலக்கிய வாசிப்பில் உள்ள அனைவருக்கும் தெரிந்த வரிகள்தான் இது. செவ்வியல் செவ்வாயில் இன்று சுபியின் கதை நேரத்தில் அறிஞர் அண்ணா அவர்களின் செவ்வாழை என்ற கதையை நமக்காக கதை சொல்ல வருகிறார் வி என் சுபிக்ஷா அவர்கள். இந்த கதையை கேட்பவர்கள் கண்ணீர் சிந்தாமல் இருக்க முடியாது. கேளுங்கள். கதையை கேட்டு உங்களுடைய கருத்துக்களை கருத்து பெட்டியில் பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுபிக்ஷா. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற கதை செவ்வாழை. இந்த கதையை எழுதின ஆசிரியர் யாரு அப்படின்னா அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் எழுதிய சிறுகதை தான் இது. இந்த கதையை நீங்க கேட்டதுக்கு அப்புறம் நீங்க எப்ப செவ்வாழை சாப்பிட்டாலும் இந்த கதை உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். செவ்வாழை சாப்பிட்டா மட்டும் இல்ல, செவ்வாழையை பார்த்தா கூட இந்த கதை உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். இந்த கதையோட முக்கிய கதாபாத்திரம் செங்கோடன். இவர் ஒரு விவசாய தொழிலாளி. இவருடைய மனைவி குப்பி. இவங்களுக்கு நாலு குழந்தைங்க இருக்காங்க. செங்கோடன் அவருடைய வீட்டு கொல்லையில ஒரு செவ்வாழை கண்ணை நட்டு வைக்கிறார். அந்த கண்ணை ஒரு கண்ணும் கருத்துமா அவருடைய செல்ல பிள்ளை மாதிரி அதை பார்த்துக்கிட்டு இருக்காரு. செங்கோடன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது ரொம்ப களைச்சு போய் வந்திருப்பாரு. அவர் நேரா கொல்லைக்கு போய் அந்த செவ்வாழைக்கு நல்லா தண்ணியெல்லாம் ஊத்திருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு தான் அவருடைய நாலு குழந்தைங்கள்ட்டையுமே பேசுவாராமா. அவருடைய முதல் மகன் கரியன். இந்த கரியன் கிட்ட காட்டின அன்பை விட அக்கறையை விட இந்த செவ்வாழை மேல காட்டுறாரே அப்படின்னு இவர் மனைவி குப்பி இருக்காங்க இல்லையா, அவருக்கு ஆச்சரியமாகவும் அதே சமயம் பொறாமையாகவும் இருந்ததாமா. செங்கோடன் வந்து அவர் மனைவி குப்பிகிட்ட சொல்லுவாங்க, குப்பி வாழைய ஆடு மாடு வந்து மிதிச்சிட போது, பத்திரமா பாத்துக்கோ. செவ்வாழைனா ஒன்றும் சும்மா கிடையாது, கொலை எம்மா பெருசு இருக்கும் தெரியுமா, கண்ணால பார்த்தாலே பசியாறி போகும் அப்படின்னு சொல்வாராமா செங்கோடன் அவர் மனைவி கிட்ட.
செங்கோடன் சொல்றத அப்பா சொல்றத வந்து அந்த நாலு குழந்தைங்களும் வாய் பிளக்க கேட்பாங்க. கேட்டுட்டு போய் இந்த பக்கத்து குடிசை எதிர்குடிசையில இருக்க குழந்தைங்கள்ட்ட எல்லாம் சொல்லுவாங்க. உழவர் வீட்டு குழந்தைங்க வேற எதை பத்தி பெருமையா சொல்ல முடியும்? அம்மாவோட வைரத்தோட பத்தி சொல்ல முடியுமா? இல்ல அப்பாவோட புது மோட்டார் பத்தி சொல்ல முடியுமா? இல்ல அண்ணன் வாங்கின புது ரேடியோவை பத்தி சொல்ல முடியுமா? உங்களுக்கு ரேடியோ, மோட்டார், அம்மாவோட வைரத்தோடு எல்லாமே சகலமும் அந்த வாழைக்கண்ணு தான். இல்ல மொத மகன் கரியன் இவன் சொல்லுவானா, செவ்வாழை கொலை தள்ளினதுக்கு அப்புறம் ஒரு சீப்பு பழம் எனக்கு தான் அப்படின்னு சொல்லுவானா கரியன். உனக்கு ஒரு சீப்புனா எனக்கு ரெண்டு தெரியுமா? அம்மாவை கேட்ட ஒரு சீப்பு, அப்பாவை கேட்ட ஒரு சீப்பு அப்படின்னு குறும்பா சொல்லுவா கரியனுடைய தங்கை காமாட்சி. செவ்வாழைக்கு கணக்கு போட்டு ஏமாந்து போகாதீங்க. ஆமா, இந்த பழம் வாங்குறதுக்குள்ள யார் யார் என்னென்ன செஞ்சிருவாங்களோ யாரு கண்டாங்க அப்படின்னு சொல்லுவானா மூணாவது பையன் முத்து. சும்மா வேடிக்கையா இல்ல, திருடியாவது எல்லாரோட நிறைய பழம் சாப்பிட்றவங்க சாப்பிடணும் அப்படிங்கிறது இவனோட ஆசை. செங்கோடன் வேலை செய்யற அந்த பண்ணை வீட்டு குழந்தைங்க ஆப்பிள், ஆரஞ்சு அப்படின்னு விலையுயர்ந்த பழங்களை எல்லாம் சாப்பிடுவாங்க. இதை பார்க்கும்போது செங்கோடனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி விலையுயர்ந்த பழங்களை எல்லாம் வாங்கி தர முடியலையே அப்படின்னு தான் இந்த செவ்வாழை கண்ணை அவர் கண்ணும் கருத்துமா வளர்த்துக்கிட்டு இருக்காரு. இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இருக்கு. இந்த செவ்வாழை கொலை தள்ளுற நாளும் வந்தது. செவ்வாழை கொலை தள்ளினோடனே இந்த செங்கோடனுக்கு அவருடைய நடையிலேயே ஒரு புது முறுக்கு வந்திருந்தது. இவர் ரொம்ப பெருமையோட அந்த செவ்வாழையை வந்து நிமிர்ந்து பார்ப்பாரு. இவர் இங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்க இந்த நேரத்துல பண்ணையார் பரந்தாமன் அவருடைய முத்து விஜயா, அவருடைய மருமக பொண்ணு முத்து விஜயாவோட பிறந்த நாளை விமர்சையா கொண்டாடுறதுக்காக ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்காரு. அர்ச்சனை செய்யறதுக்காக அர்ச்சகர்கிட்ட சொல்லி விட்டுருக்காரு. கணக்கு புள்ளைய கூப்பிட்டு பல பண்டங்கள் பட்டியல் போடுறாரு. பட்டியல் போடும் போது பழம் இல்லாம இருக்குமா, ரெண்டு சீப்பு வாழைப்பழம் அப்படின்னு சொன்னாரு பண்ணையார். அதுக்கு கணக்கு புள்ள சுந்தரம் சொல்றாங்க, ஐயா கடையில எதுவும் நல்ல பழமே இல்லை, பச்சை நாடன் தான் இருக்கு அப்படின்னு இழுத்தான் கணக்கு புள்ள சுந்தரம். பண்ணையார் வந்து அதுலதான் ரெண்டு சீப்பு வாங்க, வேற நல்ல பழம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்றது காட்டிக்கும் கணக்கு புள்ள சுந்தரம், ஐயா நம்ம செங்கோட கொல்லையில தரமா ஒரு செவ்வாழை கொலை இருக்குதுங்க, அதை போய் நம்ம வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாரு கணக்கு புள்ள சுந்தரம். பண்ணையாரும் அதுக்கு சரின்ட்டாரு. குழந்தைங்கெல்லாம் தெருவுல விளையாண்டுட்டு இருந்தாங்க. உம் சுந்தரம் வந்து கணக்கு பிள்ளை சுந்தரம் வந்து செங்கோடன்ட்டு அந்த மாதிரி விஷயத்த சொன்னோனே செங்கோடனுக்கு தலையெல்லாம் கிறுகிறுன்னு இருக்கு, நாக்கு கொளறுது, வாயிலேருந்து குபு குபுன்னு வந்த வார்த்தையெல்லாம் அப்படியே தொண்டையிலே நின்றுச்சு, வார்த்தையே அவருக்கு வெளில வரல.
சரி கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாலும் அப்படியே ஊர்ல ஊர்ல எல்லாரும் சொல்லுவாங்களே, என்ன அவருடைய உப்பு தின்னு தானே நீ பொழைக்கிற, அவர் ஒரு பொருள் வேணும்னு வீட்டு வாசலுக்கு வந்து கேட்கிறாரே, கொடுத்தா என்ன, கேவலம் ஒரு வாழை கொலை, அதை கொடுத்தா என்ன உனக்கு இப்ப அப்படின்னு கேட்பாங்களோன்னு இந்த பக்கம் அவருக்கு சிந்தனை ஓடுது. அப்பா அப்பா ஏன்பா இப்படி எங்களை நம்ப வச்சு ஏமாத்துறியேப்பா, நாங்களாம் அவன்கிட்ட கேட்டா செவ்வாழை வேணும்னு, நீ தானப்பா சொன்ன செவ்வாழை கற்கண்டு மாதிரி இருக்கும், ரொம்ப சுவையா இருக்கும், நீ தானப்பா சொன்ன, இப்ப நீ ஏன் எங்களை ஏமாத்துறியேப்பா அப்படின்னு சொன்ன குழந்தைங்க அழுதுகிட்டே கேட்கிற குழந்தைங்களும், குழந்தைங்களை இப்படி தவிக்க விடுறியே இது நியாயமா அப்படின்னு கோபத்தோட கேட்கிற மனைவியும் அவருடைய மனக்கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போனாங்க. ஆனா எதிரில் நிக்கிறது பண்ணையோட கணக்கு பிள்ளை. என்ன பண்றதுன்னே தெரில. சரின்ட்டு உள்ள போய் ஒரு அருவாளை எடுத்துட்டு வந்து அந்த கொலையை வெட்டுறதுக்காக வராரு. இப்போ குழந்தைங்களாம் ஐ அப்பா கொலை வெட்ட போறாங்க, செவ்வாழை கொலை செவ்வாழை கொலைன்னு ரொம்ப சந்தோஷமா கத்திக்கிட்டு இருக்காங்க. செங்கோடன் அழுதுட்டார். அந்த கொலையை வெட்டிட்டு உள்ள வரும்போது குழந்தைங்களாம் அப்பா கொலையை கீழே இருக்குங்கப்பா தொட்டு பார்க்கலாம் அப்படின்னு ஆசையோட அந்த குழந்தைங்கெல்லாம் கேட்குறாங்க. இல்லடா கண்ணு, இந்த கொலை நம்ம ஆண்டைக்கு வேணுமா, கொண்டு போறேன், அழாதீங்க, அடுத்த கண்ணு மரமானோடனே இன்னும் ஒரு மாசத்துல கொலை தள்ளும், இந்த கொலை கண்டிப்பா உங்களுக்கு தான்டா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களோட அழுகுரல் மனசை பிளக்க அந்த இடத்துல இருந்து விறுவிறுன்னு கிளம்பிடுறாரு செங்கோடன். ராத்திரி ரொம்ப நேரம் கழிச்சு வர்றதுக்கு தான் இவருக்கு மனசு வந்தது, தைரியமும் மனசு வந்தது. ரொம்ப நேரம் கழிச்சு வராரு. குழந்தைங்கள்லாம் அழுத்து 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 போய் தூங்கிருச்சுங்க. இவர் உள்ள போய் படுக்கிறாரு. குபு குபுன்னு கிளம்புற கண்ணீரெல்லாம் தொடச்சிக்கிட்டு போய் படுக்கிறாரு. ஆனா தூக்கம் வரல. ஒரு மனசுக்குள்ள அந்த செவ்வாழைய ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தோமே, அது என்ன பயன், எல்லா உழைப்பையும் அதில் கொண்டாரே, அது என்ன பயன் அப்படின்னு அவர் மனசுக்குள்ள நிறைய எண்ணங்கள் நிறைய கேள்விகள் ஓடிட்டே இருக்கு. நாலு நாள் கழிச்சு முத்து விஜயா ரெண்டு சீப்பு வாழைப்பழத்தை எடுத்து வெள்ளித்தட்டில் வச்சு அண்ணன் நட நடந்து கோவிலுக்கு போறாங்க. இந்த பக்கம் நாலு நாள் கழிச்சும் குழந்தைங்க சமாதானம் சொல்லியும் சமாதானம் கேட்கல. கரியன் எனக்கு ஒரு பழமாவது வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சான். அவனோட தொல்லை தாங்க முடியாம குப்பி ஒரு காலனாவை கொடுத்து பழம் வாங்கிக்க சொல்லி சொல்றாங்க. கரியன் அவசர அவசரமா கடைக்கு ஓடுறான். ஒரு பழம் கொடுங்க அப்படின்னு கடைக்காரனை பார்த்து கேட்கறான். டேய் பயலே, பழம் ஓரனாடா பயலே, காலனாக்கு போய் பழம் வாங்க வந்திருக்க, போடா அந்த பக்கம் அப்படின்னு கோபத்தோட சொன்னாரு அந்த கடைக்காரர். கரியனுக்கு எப்படி தெரியும், அவன் சின்ன பையன் தானே, அவன் எத்தனையோ நாள் அவன் கஷ்டப்பட்டு வளர்த்த அந்த செவ்வாழை தான் இப்ப அவன் கண்ணு முன்னாடி இருக்குன்ட்டு. என்னன்னா கணக்கு பிள்ளை சுந்தரம் இருக்காரு இல்லையா, ரெண்டு சீப்பு மட்டும் தனியா வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் இந்த கடைக்கார்ட்ட வித்துட்டார். அதனாலதான் அந்த சீப்பெல்லாம் இங்க தொங்கிட்டு இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு மனசு ரொம்ப கஷ்டத்தோட இந்த கால் நாவு கிடைச்ச வறுத்த வேர்க்கடலையை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்கு வரான் கரியன்.
செங்கோடன் ஒரு செவ்வாழை கண்ணை வெட்டி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. என்னப்பா இதுவும் கண் பண்ண வீட்டுக்கா அப்படின்னு கேட்குறான் கரியன். இல்லடா கண்ணு, நம்ம பார்வதி பாட்டி இறந்து போயிட்டாங்களா, பாடையில கட்டுறதுக்கு தான் இது அப்படின்னு சொல்றாரு செங்கோடன். பாடை எல்லாரும் தூக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது கரியனும் மற்ற குழந்தைங்களும் பின்னாடி போயிட்டு இருக்காங்க. கரியன் சொல்றான், எங்க வீட்டு செவ்வாழை கண்ணுடா அது, எங்க வீட்டு செவ்வாழை கொலை எடுத்து பண்ண வீட்டுக்கு கொடுத்துட்டோம், இப்ப செவ்வாழை கண்ணை எடுத்து பாடையில கட்டிட்டோம் அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லிட்டே வந்தான். இந்த செங்கோடனுடைய இந்த செவ்வாழை விஷயத்துல நடந்தது தொழிலாளர்கள் உலகத்துல எல்லாருக்கும் சர்வ சாதாரணம் அப்படின்னு இந்த கதை நிறைவடைகிறது. அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையோட நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.